வணக்கம் நண்பர்களே, கிரிக்கெட் ரசிகர்களே. இன்றைய நாள் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் அத்தனை பேரும் இன்று வரை போற்றி புகழ்ந்து கொண்டாடி கொண்டிருக்கும் ஒரு திருநாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு, இன்றைக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முதல் இதே நாள், இதே மார்ச் பதினேழு தான் லாகூர் கடாஃபி மைதானத்தில் வைத்து இலங்கை அணி தன்னுடைய முதலாவது இதுவரைக்கும் ஒரே ஒரு உலக கிண்ணத்தை வென்றெடுத்த நாள். மிக பலம் வாய்ந்த அணிகளில் ஒன்றாக திகழ்ந்த மார்க் டெய்லரின் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி பாகிஸ்தானிய மண்ணில் வைத்து இலங்கை முடிசூடிக் கொண்டது உலக சாம்பியனாக. எத்தனையோ தடைகளை கடந்து, எத்தனையோ சிக்கல்கள், எத்தனையோ சர்ச்சைகளை கடந்து இலங்கை அணி மிக வெற்றிகரமாக தன்னுடைய யுக்திகள் அத்தனையும் பலித்த ஒரு திருநாளில் இந்த உலக கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டது. உலக சாம்பியனாக இலங்கை அடையாளம் காணப்பட்ட பிறகுதான் யுத்தம், தேநீர் இந்த இரண்டு விடயங்களுக்கு அடுத்தபடியாக இலங்கை அணி கிரிக்கெட்டின் மூலமாகவும் உலக வரைபடத்தில் இருக்கிறது என்பதை காட்டிய ஒரு பெருநாளாக இந்த நாள் அமைந்தது. அர்ஜுன ரணதுங்க தலைமையிலான அணி அரவிந்த் டி சில்வாவின் அற்புதமான சதத்தோடு சனத் ஜெயசூரிய இந்த தொடர் முழுவதும் காட்டிய மிக திறமையான துடுப்பாட்ட சகலதுறை பெறுபவர்களோடு இலங்கை அணி சாம்பியனானது. இப்போது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற கிரிக்கெட் நூதன சாலையில் இந்த உலக கிண்ணத்துக்கென்று தனியான இடம் ஒன்று இருப்பதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சில பேர் சென்று பார்த்திருப்பீர்கள். அதை பற்றிய தனியான தொகுப்பொன்றை கொஞ்ச நாளில் நாங்களும் சென்று தரலாம், இந்த பரபரப்புகள் முடிந்த பிறகு. இப்போது இருக்கும் பரபரப்பு இலங்கை அணியை பொறுத்தவரையில் உலக கிண்ணம் வெல்வது மட்டுமல்ல, உலக கிண்ணத்துக்கு அனுப்புவதற்கென்று சரியான ஒரு அணியையே இன்னும் நாங்கள் தேட வேண்டியிருக்கிறது. அதற்கு அது அதற்கும் அது அது பதினைந்து வீரர்களை தெரிவு செய்வதற்கும் அணியின் தலைவர் யார் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்குமாக வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் நான்கு அணிகள் விளையாடுகின்ற ஒரு தொடர் இடம்பெறுவதை பற்றி நாங்கள் உங்களுக்கு இதற்கு முந்தைய காணொலியில் சந்திகா ஆத்துருசிங்க பற்றி விவரித்த காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். அந்த விவரம் இப்பொழுது முழுமையாக கிடைத்திருக்கிறது. எண்பத்தி நான்கு பேர் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். பாடசாலை மட்ட வீரர்கள், கழக மட்ட வீரர்கள் என்று எல்லோரும் உள்வாங்கப்பட்டு நான்கு அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆஞ்சலோ மேத்யூஸ், தினேஷ் சந்திமால், லசித் மாலிங்க மற்றும் திமுத் கருணாரத்ன இந்த நான்கு பேரும் தலைவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நான்கு அணிகளும் மோதி அதில் காட்டுகின்ற திறமைகளின் அடிப்படையில் தலைவரும் அணியின் பதினைந்து வீரர்களும் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இந்த உலக கிண்ணம் வந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாகின்ற இந்த நாளில் அந்த அறிவித்தல் வந்திருக்கிறது. இலங்கை அணியை பொறுத்தவரையில் இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு தீராத நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. உலக கிண்ணம் என்று வந்தால் நாங்கள் எப்படியும் எங்களது அணியை சரியான முறையில் கொண்டு செல்வோம், உலக கிண்ணத்தில் இது எப்படியும் ஒரு நல்ல அணியொன்றை உருவாக்கி பெறுபவர்களை நாங்கள் சிறப்பாக காட்டுவோம் என்று சொல்லி அந்த நம்பிக்கையில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் விளையாடப்பட்டு வரும் அத்தனை உலக கிண்ணத்திலும் விளையாடி வரும் ஒரு சில அணிகளில் ஒன்று இலங்கை. அதாவது ஏழு அணிகள் என்று வைப்போமே, ஏழு அணிகளில் ஒன்று இலங்கை. எழுபத்தைந்தாம் ஆண்டு முதல் தடவையாக ஒரு அழைப்பிதழ் வழங்கப்பட்டு இலங்கையும் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளும் அழைக்கப்பட்டது. ஏனைய ஆறு டெஸ்ட் விளையாடும் நாடுகளோடு, அப்போது ஆறு டெஸ்ட் விளையாடும் நாடுகள் தான் இருந்தன. கிழக்கு ஆப்பிரிக்கா தனியாக பல நாடுகள் ஒன்றாக சேர்த்து ஒரு ஒன்றியமாக உருவாக்கப்பட்டு ஆப்பிரிக்க பிரதிநிதியாக அழைக்கப்பட்டது. இலங்கை அணி அப்போது சிலோன் என்ற பெயரில் நிறைய போட்டிகளில் விளையாடி கொண்டிருந்த காரணத்தால் இலங்கை அணிக்கும் ஒரு கௌரவ அழைப்பு வழங்கப்பட்டது.
அந்த முறை கூட இலங்கை அணி முதலாவது போட்டியில் மேற்கிந்திய தீவுகளிடம் எண்பத்தாறு ஓட்டங்களுக்கு சுருண்ட போதும் கூட அடுத்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்த்து நின்று ஆடியது. ஜெப் தாம்சன், லில்லி ஆகியோரின் பவுன்சர் பந்துகள் இலங்கை வீரர்கள் பல பேரை பதம் பார்க்க மண்டை உடைந்து இரண்டு பேர் வைத்தியசாலையில் எல்லாம் அனுமதிக்கப்பட்ட நேரத்திலும் கூட ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களால் தான் தோற்று போனது. ஆஸ்திரேலியா குவித்த முன்னூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களுக்கு பதிலளித்து இலங்கை அணி இருநூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தது. அப்போது இலங்கை வீரர்களை இங்கிலாந்து பத்திரிகைகள்லாம் விவரித்து விலாவாரியாக புகழ்ந்து பேசி எழுதியிருந்தன. ஒரு துணிச்சலான அணி ஒன்று உருவாகி வருகின்றது என்று. எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே போல இலங்கை அணி அப்போது அழைப்பு கிடைக்கவில்லை. ஆனால் மாறாக ஐசிசி குவாலிஃபயர் கிண்ணம் இடம்பெற்றது. ஐசிசி சாம்பியன்ஸ் கிண்ணம் என்பது போல ஐசிசியின் ஏனைய டெஸ்ட் அந்தஸ்து பெறாத நாடுகளுக்கான தெரிவு போட்டி. அப்போது இலங்கை அணிக்கு டெஸ்ட் அந்தஸ்து கிடையாது. இலங்கை அணி இதில் சாம்பியன் ஆகி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்ளே நுழைந்தது. கனடா அப்போது இரண்டாம் இடத்தை பெற்ற காரணத்தால் கனடாவுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இலங்கை அணி அந்த தொடரில் மிக சிறப்பாக ஆடியதோடு மட்டுமல்லாமல் பலம் வாய்ந்த அப்போது உலகத்தின் நம்பிக்கையான அணிகளுள் ஒன்றாக இருந்த இந்திய அணியை வீழ்த்தி காட்டியது. அனுர தென்னகோனின் தலைமையில் தான். அவர்தான் எழுபத்தைந்தாம் ஆண்டு தலைமை தாங்கியிருந்தார். எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டும் இலங்கை அணிக்கு தலைமை தாங்கியிருந்தார். எனவே அப்போதிருந்து இலங்கை இந்த உலக கிண்ண போட்டிகளில் தன்னுடைய பலத்தை காட்டுவதும் தான் போட்டித்தன்மை உள்ள ஒரு அணியாக உருவாகி வருகிறேன் என்பதை காட்டுவதும் ஆரம்பித்தது. எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை அணி ஆறு போட்டிகளை சந்தித்திருந்தது. அப்போதுதான் முதல் தடவையாக ஆசிய பக்கம் இருந்த ஒரு சாம்பியன் உருவாகி இந்தியா மிகப்பெரிய அப்செட் ஒன்றை உருவாக்கி உலகத்திலே கிரிக்கெட்டின் தலைநகரமாக லண்டனிலிருந்து இந்தியா நோக்கிய இந்த பயணத்தை ஆரம்பித்து வைத்தது அந்த உலக கிண்ணம். மேற்கிந்திய தீவுகள் அடுத்தடுத்து இரண்டு உலக கிண்ணங்களை வென்ற பிறகு மண் கவியது அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உலக கிண்ணத்திலே. அந்த உலக கிண்ணத்திலும் இலங்கை அணி ஒரு வெற்றியை பெற்றுக் கொண்டது. நியூசிலாந்து அணியை வீழ்த்தி காட்டியது. நியூசிலாந்தும் அப்போது மிகப்பெரிய அணிகளும் ஒன்று. இலங்கை ஆனால் டெஸ்ட் அந்தஸ்தை அப்போது பெற்றுவிட்டது. இலங்கையின் மோசமான உலக கிண்ணங்களில் ஒன்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு. அந்த முறை இலங்கையின் பிரிவு மிக கஷ்டமான ஒரு பிரிவு. இம்ரான்கான் தலைமையிலான பாகிஸ்தான், விவியன் ரிச்சர்ட்ஸ் தலைமையிலான இங்கிலாந்து, மைக் கெட்டிங் தலைமையிலான அப்போது இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்ட இங்கிலாந்து. இந்த மூன்று அணிகளையும், அதாவது பாகிஸ்தான், மேற்கிந்திய தீவுகள், இங்கிலாந்து, இந்த மூன்று அணிகளையும் இலங்கை அணி ஒரு பிரிவில் சந்திக்கிறது என்று சொன்னால் ரொம்ப கஷ்டம் தப்பித்துக் கொள்வது. திலீப் மெண்டிஸின் தலைமையிலான அணி தோற்று போனது. எந்த ஒரு போட்டியும் வெல்ல முடியாமல் போனது. இதைவிட இன்னொரு மோசமான உலக கிண்ணம் இலங்கைக்கு இருக்கின்றது தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு. நடப்பு சாம்பியன்களாக இங்கிலாந்து போன இலங்கை அணி முதல் சுற்றை தாண்ட முடியாமல் வெளியேறி வந்தது. மிகப்பெரிய தோல்விகள். மற்றபடி ஏனைய உலக கிண்ணம் எல்லாவற்றிலும் இலங்கை சாதித்து காட்டியிருக்கின்றது. தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இலங்கை அணி ஆச்சரியமான இரண்டு வெற்றிகளை பெற்றுக்கொண்டது. ஜிம்பாப்வேயை துரத்தி அடித்தது. முதல் தடவையாக உலக கிண்ண போட்டி ஒன்றில் மட்டுமல்ல, ஒரு நாள் சர்வதேச போட்டிகளிலே முன்னூறு ஓட்டங்களை துரத்தி அடித்த முதலாவது அணி என்ற பெருமை இலங்கை அணி அந்த உலக கிண்ணத்தின் முதல் நாளில் ஜிம்பாப்வே எதிரான போட்டியில் துரத்தி அடித்து பெற்றுக்கொண்டது. தென்னாப்பிரிக்க அணியையும் வீழ்த்தியது. தென்னாப்பிரிக்கா தன்னுடைய முதல் போட்டியிலே ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி ஆச்சரியப்படுத்திய தென்னாப்பிரிக்காவை அர்ஜுன ரணதுங்க மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடி அப்போது அரவிந்த் டி சில்வா தலைமை தாங்கியிருந்தார். இலங்கை அணி வென்று காட்டியது. தொண்ணூற்றாறாம் ஆண்டு உலக சாம்பியன்கள் அசைத்து காட்டியிருந்தது இலங்கை அணி. தான் விளையாடிய எல்லா போட்டிகளிலும் வென்றெடுத்தது. இதிலே மிகப்பெரிய முக்கியமான வெற்றி டெல்லியில் வைத்து அப்போது ஃபேவரிட்ஸாக கருதப்பட்ட இந்திய அணியை வீழ்த்தி காட்டியது. பிறகு மீண்டும் இந்தியாவை அரையிறுதியில் வீழ்த்தியது. அது இந்தியா தானாக வீழ்ந்து போனது. இந்தியாவின் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் வன்முறை இலங்கையை அனுப்பி வைத்தது. இறுதியாக வெற்றி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக.
அந்த வெற்றியை பற்றி தனியாக புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கலாம் நாங்கள். அதை பற்றியும் கொஞ்சம் சுருக்கமாக பிறகு பேசலாம். தொன்னூற்றி ஒன்பதை பற்றி பார்த்தோம். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டியிலும் இலங்கை அணி வெல்லக்கூடிய ஒரு உலகக்கிண்ணம் அது. ஆஸ்திரேலிய அணியை இதற்கு முந்தைய சுற்றில் மிகச் சிறப்பாக ஆடி மிகப்பெரிய பயமுறுத்தலுக்கு உள்ளாக்கிய இலங்கை அணி அரையிறுதிப் போட்டியில் அது நேரம் வரை வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு என்று கருதப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் தான் அப்போதைய இளம் துடுப்பாட்ட வீரர் குமார் சங்கக்கார, அப்போதைய சிரேஷ்ட துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவர், உலகத்தின் முன்னணி துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவராக விளங்கிய அரவிந்த டி சில்வாவை ரன் அவுட் முறை மூலமாக தவறுதலான புரிந்துணர்வில் ஆட்டமிழக்க செய்ய இலங்கை அணியின் அரையிறுதி வாய்ப்பு, அது ஒரு இறுதி வாய்ப்பு அரையிறுதியோடு இல்லாமல் போனது. கென்யாவும் அரையிறுதிக்கு வந்த தொடர் இந்தியா கென்யாவை சந்தித்திருந்தது இன்னொரு அரையிறுதியில். ஆஸ்திரேலியா அப்போது சாம்பியன் ஆகியது. அதே ஆஸ்திரேலியாவை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளில் வைத்து இலங்கையை சந்தித்தது. மஹேல ஜயவர்தன, லாசித் மாலிங்க, குமார் சங்கக்கார, முத்தையா முரளிதரன் இவர்களது வீர சாகசங்கள் எல்லாம் அந்த தொடரில் வெளிப்பட்டிருந்தன. இலங்கை அணி சாம்பியன் ஆக வேண்டிய தொடர் அது. இறுதிப் போட்டி இன்னமும் மழையின் சிக்கல்கள், அதுபோல மழையின் சர்ச்சைகள், முழுக்க முழுக்க இருளடைந்த ஒரு நேரத்தில் போட்டி முடிவுக்கு வந்தது. அதுபோல ஸ்குவாஷ் போல் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்குவாஷ் பந்தை தன்னுடைய கையுறைக்குள்ளே வைத்து கில்கிறிஸ்ட் இலங்கை துடுப்பாட்ட வீரர்களை பந்தாடினார் என்று வாக்குமூலம் அளித்திருந்தார். அந்த சர்ச்சை இன்னும் தொடர்கின்றது. அவ்வாறு அவர் ஆடியது நியாயமா தர்மமா, இல்லாவிட்டால் கில்கிறிஸ்ட் போன்ற ஒரு வீரர் அவ்வாறு ஆடியிருக்கத்தான் வேண்டுமா என்ற கேள்விகள் எல்லாம் எழுகின்றன. ஆனால் இலங்கை அணி ஆஸ்திரேலியாவிடம் தோற்று போனது. சாம்பியனான ஆஸ்திரேலிய அணியும் அதற்கு மிக பொருத்தமான ஒரு அணிதான். இரண்டாயிரத்து பதினொன்று இந்த உலக கிண்ணம் மிக முக்கியமான ஒரு உலக கிண்ணம். இலங்கை தான் முதல் தடவையாக உலக கிண்ண போட்டிகளில் துரத்தி அடித்து சாம்பியனானது தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு. அதுபோல போட்டிகளை நடத்திய நாடு இதுவரைக்கும் உலக கிண்ணத்தை வென்ற வரலாறு கிடையாது. அது வரைக்கும் தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு வரைக்கும் இலங்கை, பாகிஸ்தான், இந்தியா மூன்று நாடுகள் சேர்ந்து நடத்திய அந்த உலக கிண்ணத்தில் இலங்கை தனது சொந்த கண்டத்தில் வைத்து சாம்பியன் ஆகியது. அதுவும் சாதனை படைத்திருந்தது. இந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அந்த சாதனை மறுபக்கம் இந்தியாவுக்கு போய் சேர்ந்தது. கொல்கத்தா, மன்னிக்கவும், மும்பை வான்கடே மைதானத்தில் இடம்பெற்ற இறுதிப் போட்டி இதே சீருடையோடு இதே அந்த இறுதிப் போட்டியை கண்டுகளித்தவன் நான். ஆனால் மிக கவலையாக இலங்கை ரசிகனாக கவலையோடு தான் வெளியே வர வேண்டியிருந்தது. இந்தியா தோனியின் சிக்ஸரோடு சாம்பியன் ஆகி இருந்தது. பொருத்தமான ஒரு அணிதான். ஆனால் இலங்கை அணிக்கும் அது வென்றிருக்க வேண்டிய வாய்ப்பு. மஹேல ஜெயவர்தனின் சதம் முதல் தடவையாக உலகக்கிண்ண இறுதிப் போட்டியில் ஒரு சதம் ஒன்று தோல்வியில் முடிவடைந்தது அந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு உலகக்கிண்ணத்தில். அந்த உலகக்கிண்ணம் இலங்கைக்கு வந்திருக்க வேண்டிய உலகக்கிண்ணம் என்று இன்று வரை சொல்கின்ற இந்திய ரசிகர்களும் இருக்கின்றார்கள். இந்தியாவும் சிறப்பாக ஆடியிருந்தது. இந்தியா சாம்பியன் ஆகியது. சொந்த மண்ணில் வைத்து முதல் தடவையாக உலக கிண்ணத்தை வென்ற அணியாக இந்தியா பெருமையை எடுத்துக்கொண்டது. இலங்கை அணி தொடர்ச்சியான, அதாவது சொந்த கண்டத்தில் வைத்து தொடர்ச்சியாக இரண்டாவது தடவை சாம்பியனான அணி என்ற பெயரை வைத்துக் கொண்டிருக்கலாம், முடியாமல் போனது. இரண்டாயிரத்து பதினைந்து இலங்கை அணி அவ்வளவு பெரிய சிறப்பான அணியாக இல்லாவிட்டாலும் குமார் சங்கக்காரவின் நான்கு தொடர்ச்சியான சதங்கள் உலக கிண்ணத்திலும் ஒரு நாள் சர்வதேச போட்டியிலும் சாதனையாக இருக்கின்றன. ஆனால் அவரை மட்டும் நம்பி அணியில் பயன் கிடையாது என்பது அணியின் உடைந்து போன ஏனைய வீரர்கள் காட்டியிருந்தார்கள். முரளிதரன் இல்லாமல் முதல் தடவையாக ஒரு உலக கிண்ணம், அதுபோல சமிந்தவாஸ் இல்லாமல் உலக கிண்ணத்துக்கு இலங்கை அணி பயணித்திருந்தது. இலங்கை அணி ஆரம்ப துடுப்பாட்ட வரிசையில் நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டியிருந்தது. மத்திய வரிசை கொஞ்சம் தடமாறி இருந்தது, தடுமாறி இருந்தது. இதன் அடிப்படையில் தான் இலங்கை அணி காலிறுதி வரை போய் காலிறுதியில் தென்னாப்பிரிக்காவிடம் தோற்று, அதுவும் சுழல் பந்து வீச்சாளர்களிடம் தோற்று இலங்கை அணி வெளியேறியிருந்தது.
இப்போது இரண்டாயிரத்து பத்தொன்பது உலக கிண்ணமே விளையாட முடியாத அளவு ஒரு அணி இருக்கின்றது எங்களிடம். மிக மோசமான அணி, அணி தலைவர் யார் என்று தெரியாது. ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் அண்மை காலத்தில் தொடர்ச்சியான தோல்விகள், பயிற்றுவிப்பாளர் அவ்வளவு உறுதியான நிலையில் இல்லை. இலங்கை அணி தெரிவுக்குள் நிறைய அரசியல் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. மிக கவலையான ஒரு சூழ்நிலை ஒன்றில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு இருளான சூழ்நிலை. ஆனாலும் ரசிகர்களுக்கு சின்ன மயிரளவு நம்பிக்கை ஒன்று இருக்கின்றது. அதாவது உலக கிண்ணம் என்று வரும்போது எங்கள் அணி எங்களை திடப்படுத்திக் கொள்ளும், எங்களது அணி ஆறுதலை தரும், எங்களது அணி வெற்றிகளை குவிக்கும், எங்கேயோ இருந்து ஒரு ஹீரோ எங்களுக்கு வருவார் என்று சொல்லி. அந்த ஹீரோ யார் வடிவில் வரப்போகிறார்? இளைய வீரர்கள் வடிவிலா, இல்லாவிட்டால் மூத்த வீரர்கள் மீண்டும் ஃபார்முக்கு திரும்ப போகிறார்களா? திமுத் கருணாரத்ன இன்றைய தினம் கழகமட்ட போட்டியில் சதம் அடித்திருக்கின்றார். அவரை தலைவராக கொண்டு வந்து ஆபத் பாந்தவராக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வென்று கொடுத்தது போல வென்று கொடுப்பாரா? மேத்யூஸ் மீண்டும் பூரண உடற்தகுதியோடு அணிக்குள்ளே வருவாரா? இப்படியான கேள்விகள் எங்களுக்கு எழுகின்றன. இந்த வேளையில் தான் நாங்கள் அதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு மே மாதம் முப்பதாம் தேதி அந்த திருவிழா ஆரம்பிக்கும் போது பார்க்கலாம். இலங்கைக்கு முதல் போட்டி நியூசிலாந்து அணியுடன் இடம்பெறப் போகிறது. அடுத்த போட்டி ஆப்கானிஸ்தான் அணியோடு. அது பற்றிய அட்டவணைகள் பிறகு வரும்போது நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கின்றன தானே. ஆனால் அதற்கிடையில் தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை நாங்கள் கொண்டாட வேண்டிய தருணம். காரணம், எங்கேயோ உடைந்து போயிருந்த இலங்கையின் அணியை உருவாக்கி ஒன்று சேர்ப்பதில் அணித்தலைவர் அர்ஜுன ரணதுங்க, பயிற்றுவிப்பாளர் டேவ் வாட்மோ ஆகியோரின் பங்களிப்பும், அதுபோல முகாமையாளராக விளங்கிய திலீப் மெண்டிஸ் ஆகியோரின் பங்களிப்பும் மிக முக்கியமானது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டில் அப்பொழுதெல்லாம் அரசியல் பெரிதாக தெரியாத நிலை, இலங்கை வீரர்களுக்கு பணம் பற்றிய சுவாரஸ்யம் அறியாத நிலை, இலங்கை அணிக்குள் பிளவுகள் இல்லாத நிலை. அர்ஜுன ரணதுங்க, அரவிந்த டி சில்வா இரண்டு பேரும் மூத்த அண்ணன்களாக இலங்கை அணியின் இளைய வீரர்களை ஒன்றுபடுத்தி வழிநடத்தி கொண்டிருந்த காலம். நாங்கள் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக வலிமையோடு இலங்கை அணி பழிவாங்க துடித்துக் கொண்டிருந்த காலம் ஆஸ்திரேலியாவை. அதுபோல எங்களது அணி ஒரு திடமான அணியாக உருவாகி வருகிறது என்பதை நிரூபிக்க ஒவ்வொரு வீரர்களும் தங்களது பங்களிப்பை வழங்கிய காலம். ரோஷான் மானமா, ஹஷான் திலகரட்ன போன்ற டெஸ்ட் போட்டிகளுக்கே லாயக்கானவர்கள் என்று பல பேர் சொல்லி வந்த வீரர்கள் கூட தங்களது திறமைகளை ஒன்றில் கடத்தடுப்பின் மூலமாக, இல்லாவிட்டால் கடைநிலை துடுப்பாட்டம் மூலமாக தங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த காலம். சமிந்த வாஸ், பிரமோதய விக்ரமசிங் ஆகியோருக்கு ஒரு தனியான பங்கு. அவர்கள் வேக பந்து வீச்சில் வாஸ் இப்போதும் சொல்வார், தனக்கான வேலை ஆரம்பத்திலே முடிந்தால் விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் பந்தை கொஞ்சம் படசாக்க வேண்டும் என்று. முரளிதரனுக்கும் தர்மசேனாவுக்கும் ஓட்டங்களை கட்டுப்படுத்துவதோடு விக்கெட்டுகளை முடிந்தால் எடுத்துக் கொள்ளுங்கள் என்ற வேலை. ஜெயசூர்யா மற்றும் அரவிந்த் டி சில்வா ஆகியோர் விக்கெட்டுகளை உடைத்து தருவார்கள். துடுப்பாட்டத்தில் அதுபோல அசுர வேகத்தில் ஆரம்ப துடுப்பாட்டத்தை எடுத்துக் கொடுப்பார்கள் ரமேஷ் கழுவிதாரவன், சனத் ஜெயசூரியம். விக்கெட்டுகள் திடீரென்று வீழ்த்தப்பட்டால் இடைநடுவே வந்து தட்டி ஆடி அணியை திடப்படுத்தி அணியை நகர்த்தி கொண்டு செல்வதற்கு அசங்க குருசிங், அடித்து நொறுக்குவதற்கும் அணியின் துடுப்பாட்ட முதுகெலும்பாக விளங்குவதற்கும் அரவிந்த் டி சில்வா. அர்ஜுன் ரணதுங்க ஒரு பக்கம் ஓட்டங்களை குவிப்பதில் அவர் ஒரு ரன் மிஷின் போல இருப்பார். பிறகு ரொஷான் மானமா, ஹஷான் திலகரட்ன, இப்படியே இலங்கை அணி எந்த ஒரு பாகத்திலும் குறைவில்லாத ஒரு அணியாக விளங்கியதன் காரணமாக தான் அசைக்க முடியாத வலிமையோடு உலக கிண்ணத்தை வென்றெடுத்து வந்தது. பெரிய பெரிய அசகாய அணிகள் எல்லாம் இருந்த காலம். பாகிஸ்தான் அணி சொந்த மண்ணில் தனது போட்டிகளை விளையாடிவிட்டு வந்திருந்தது. இந்தியாவுக்கு முழுக்க முழுக்க அவர்களது மண்ணிலே அத்தனை போட்டிகள். இப்படி இருந்த நிலையிலும் கூட இலங்கை அணி சாம்பியன் ஆனது சொன்னால் அதற்கு காரணம் ஒன்று ஒற்றுமை, இரண்டாவது அந்த அணியிடம் இருந்த பலமும் வலிமையும் தங்களை உணர்ந்து கொண்டது, தங்களது தங்களது பங்குகள் என்னென்ன என்பதை உணர்ந்து கொண்டதும், அரசியல் புகாத ஒரு சூழ்நிலை. அப்படியான ஒரு காலம் வந்தால் மீண்டும் ஒரு உலக கிண்ணம் எங்கள் வசம் வரும்.
இல்லாவிட்டால் இரண்டாயிரத்து பத்தொன்பது உலக கிண்ணத்தை நாங்கள் நம்பியிருந்த பயன் எதுவும் கிடையாது. காத்திருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலக கிண்ணம் மறுபடி ஆசிய கண்ட பக்கம் வரப்போகிறது. இந்தியாவில் அந்த உலக கிண்ணம் நடக்க போகிறது. அப்போதாவது ஏதாவது நடக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உலக கிண்ணத்தின் வெற்றியை கொண்டாடும் அத்தனை இலங்கை ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, அத்தனை கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் எங்களது மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை, இருபத்தி மூன்று வருட பூர்த்திக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். இந்த காணொலி பிடித்திருந்தாலும் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களது கருத்துக்கள் மிக அவசியமானவை. பல உங்களது கருத்துக்களுக்கு என்னால் அண்மை காலத்தில் பதிலளிக்க முடியாமல் இருந்தது. அவற்றுக்கான பதில்களையும் தொடர்ந்து வரும் எனக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களுக்காக வழங்கி வைக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. ஆதரவுக்கு நன்றிகள். வணக்கம்.